இந்த பாயில் இங்கே போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட். இங்கே எங்கே போய் கிடக்குறாங்க பாருங்கள் இந்த மேடம். சின்ன குட்டி என்ன பண்ணுற? ட்ரெஸ் எல்லாம் பட்டன்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே கடந்த பொம்மை எடுத்து வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்கு பாருங்க தானா. சின்னக்குட்டி ஏதாங்க என்ன கோவமா? பட்டுக்குட்டி கண்டுக்கவே மாட்டுது பார்த்தீங்களா நம்மள அது. தங்கம், சின்னக்குட்டி, jerlinshaமா கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுமா. நம்மளை எங்கேயாவது பார்க்குதான்னு பாருங்க. ஒரு டைமாவது பார்க்கவே பார்க்காதது. அங்கே பாருங்க, அதுக்கு வந்து இப்போ விளையாட்டு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தங்கம் இங்கே இரு, நீ அம்மா சொல்கிறத கேட்டீங்கன்னா அம்மா உனக்கு ஒன்று தருவேன். தங்கம், தங்கம்மா கொஞ்சம் கூட பார்க்க மாட்டுது பாருங்க நம்மளை. தங்கப்பட்டு, தங்கம்மா. ம் உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது பிள்ளைங்க சேட்டை பண்ணிகிட்டு இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.